Makkal Adhikaram YouTube channel மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டில் ஒரு முக்கியமான பிரச்சனை, 50 ஆண்டுகளுக்கு மேலாக இப்பிரச்சனை பத்திரிகை துறையில் இருந்து வருகிறது. அது பற்றி Makkal Adhikaram பத்திரிகை மட்டும்தான் இதை செய்தித்துறைக்கு செய்தியாக சுமார் 6 ஆண்டுகளாக வெளியிட்டு வருகிறேன். ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. மேலும் நாட்டில் பெரிய பத்திரிகை, தொலைக்காட்சிகள் என்ற தவறான பிம்பம்தான் இந்த கார்ப்பரேட் ஊடகங்கள். தமிழ்நாட்டில் பெரிய பத்திரிகை தொலைக்காட்சிகளாக இருக்கட்டும் அல்லது பிபிசி போன்ற வெளிநாட்டு நிறுவனங்களாக கூட இருக்கட்டும், இவர்களெல்லாம் அரசியலை அரசியல் கட்சிகளுடன் ஒத்து ஊதுகின்ற ஊதுகுழலாகத்தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் அப்போதுதான் கோடிக்கணக்கில் சலுகை விளம்பரங்கள் அரசாங்கத்திலிருந்து இவர்களுக்கு கிடைக்கும். ஆட்சியாளர்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் எவ்வளவு பொய் சொன்னாலும் அதற்கு ஒரு சப்பக்கட்டை கட்டி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற வேலைதான் இந்த கார்ப்பரேட் ஊடகங்களின் மறைமுக அரசியல். மேலும் அதை நடத்துகின்ற அந்த கம்பெனியின் முதலாளிகளுக்கு பத்திரிகை பற்றி, தொலைக்காட்சிகளை பற்றி பெரிய அளவில் ஒன்றும் தெரியாது. அதில் பணியாற்றக்கூடிய பத்திரிகை ஆசிரியர்கள், தொலைக்காட்சி ஆசிரியர்கள், நிருபர்கள் இவர்களெல்லாம் பெரிய சம்பளம் வாங்கினாலும் கூலிக்கு வேலை செய்பவர்கள்தான். அதை அவர்கள் மறுக்க முடியாது. இதில் எங்களை போன்ற பத்திரிகைகளுக்கு சலுகை விளம்பரங்கள் கொடுக்கக்கூடாது என்பதில் ஒரு முடிவோடு இருக்கிறவர்கள். கொடுத்தால் இவர்களும் நம்மோடு போட்டி போடுவார்கள். மேலும் பத்திரிகை உலகமே ஒரு போட்டி உலகம். நாம் இப்போது கார்ப்பரேட் கம்பெனி ஊடகங்களுடன் போட்டி போட்டுக் கொண்டு இருக்கிறோம். இவர்களுக்கு சலுகை விளம்பரங்கள் கொடுத்தால் இனி இதனுடன் போட்டி போட வேண்டியிருக்கும். ஏற்கனவே நமது வியாபாரம் படுத்துவிட்டது. இதை தவிர சோசியல் மீடியாக்களுடன் போட்டி போட வேண்டியிருக்கும். இப்படிப்பட்ட ஒரு அரசியல்தான் இந்த பத்திரிகை உலகத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதில் அரசியல் மக்களுக்கான அரசியலாக இல்லாமல் ஆட்சியாளர்களுக்காகவும் அரசியல் கட்சிக்காகவும் இருந்தால் கூட அதை பெரிதுபடுத்தாமல் அவர்கள் என்ன சொன்னாலும் கேட்கின்ற இந்த கார்ப்பரேட் ஊடகங்கள் இதுவரை தங்களை வளர்த்து கொள்வதில் சுயநலமாக இந்த பத்திரிகை தொலைக்காட்சிகள் இருந்து வருகிறது. ஆனால் நாட்டு மக்களுக்காக இவர்கள் உண்மையான செய்திகளை கொடுப்பது போல் காட்டிக்கொள்கிறார்கள். இதில் என்ன ஒரு விஷயம் என்றால், எனக்கு எதுவும் தெரியாது, ஆட்சியாளர்கள் சொன்னார்கள், அரசியல் கட்சிகள் சொன்னார்கள், நாங்கள் போட்டுவிட்டோம், எங்களுக்கு எதுவும் தெரியாது, அதை போடுவதற்கு பெரிய பத்திரிகை தொலைக்காட்சிகள் தேவையில்லை, உண்மை எது பொய் எது என்று போடுவதற்கு தான் பத்திரிகைகள் தேவையே தவிர ஒருவன் எதை சொன்னாலும் போடுவதற்கு அங்கே பத்திரிகை சுதந்திரம் தேவையில்லை. அப்படிப்பட்ட பத்திரிகை தொலைக்காட்சிகள் பெரிய பத்திரிகை என்று சொல்வதற்கும் அர்த்தமில்லை. அப்படியே இந்த பெரிய பத்திரிகைகள் தொலைக்காட்சிகள் நாட்டில் இவர்களால் என்னென்ன ஊழல் வெளிவந்திருக்கிறது அல்லது மக்களுக்கு என்ன அரசியல் இவர்கள் புரிய வைத்திருக்கிறார்கள். மக்களை அதிகம் முட்டாளாக்கியது தான் இருக்கிறது. ஆனால் எங்களை போன்ற ஒரு சில பத்திரிகைகள் சமூக சிந்தனையுடன் சமூகத்தில் போராடுகின்ற ஒரு எழுத்தாளனின் வடிவத்தில் வருகின்ற பத்திரிகைகள் மிக மிக குறைவு. அதற்கும் இந்த சலுகை விளம்பரங்கள் கொடுக்கக்கூடாது என்பதில் அதிகாரிகளும் இவர்களும் இருக்கிறார்கள். சமீபத்தில் நான் செய்தித்துறையின் இயக்குநரையும் செய்தித்துறை செயலாளரையும் சந்தித்தேன். இயக்குனர் ஒரே வார்த்தை சொல்கிறார், வாங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்கிறேன், கொடுக்கிறேன். இது அரசியல்வாதிகள் சொல்கின்ற வார்த்தை, இதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் செயலாளர் சில உண்மைகளை சொன்னார். உங்களுக்கெல்லாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் அவர் சொன்ன விஷயம், சர்க்குலேஷன் இல்லாமல் நாங்கள் எப்படி விளம்பரத்தை கொடுப்பது? உண்மைதான், நானும் ஏற்றுக்கொண்டேன். இந்த சர்க்குலேஷன் வைடு என்பது பணம்தான் என்றேன். பணம் இருந்தால் சர்க்குலேஷன், எங்களிடம் அவ்வளவு பணம் இல்லை. மேலும் இவர்களுடைய சர்க்குலேஷன் சொந்த பணத்திலா அல்லது மக்களுடைய வரி பணத்திலா? மக்கள் வரி பணத்தில் சர்க்குலேஷன் காட்டுவது பெரிய விஷயம் அல்ல. சொந்த பணத்தில் சர்க்குலேஷன் காட்ட சொல்லுங்கள். அது எவ்வளவு நாளைக்கு இவர்களால் காட்ட முடியும்? ஏனென்றால் மக்களுடைய வரி பணத்தில் பல கோடிகளை சம்பாதித்து விட்டார்கள். அதனால் இவர்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக சொந்த பணத்தில் பத்திரிகை நடத்தி அதில் சர்க்குலேஷன் காட்ட சொல்லுங்கள். மேலும் எத்தனை பேர் காட்டுகிறார்கள் பார்ப்போம். இதற்கெல்லாம் அரசியல் பின்புலம் இவர்களுக்கு வலுவாக இருக்கிறது, எங்களுக்கு அது இல்லை. அதனால்தான் ஸ்டாலின் பத்திரிகையாளர்கள் நல வாரியத்தில் கூட உறுப்பினர்களாக சேர்க்கவில்லை என்பது பத்திரிகை உலகத்திற்கு ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய கேவலம். இதற்கெல்லாம் நிச்சயம் செய்தித்துறை, கார்ப்பரேட் பத்திரிகை உலகம் பதில் சொல்லியே தீர வேண்டும். இது பற்றி நீதிபதியிடம் விவாதித்திருக்கிறேன். மேலும் சில எமது வழக்கறிஞரிடம் விவாதித்திருக்கிறேன். எல்லா விஷயமும் இங்கே சொல்ல முடியாது. அதனால் செய்தித்துறை மத்திய அரசும் சரி, மாநில அரசும் சரி, நீதிமன்றத்தில் இந்த பிரச்சனை கொண்டு சென்றால் அதற்கான தீர்வு நீதி வெல்லும் என்பதில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. மேலும் 5 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த செய்திகளை வெளியிட்டும் செய்தித்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எமது செய்தியாளர் தேனியில் இருந்து சொல்வார். நானும் இதை பற்றி சொல்வேன். மக்கள் அதிகாரத்தை தவிர வேறு எந்த பத்திரிகையும் இந்த செய்தியை போடவதில்லை.